Salem Chuti Sisters சேனலிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும்.
ஹே ஜிம்பா ஜிம்பா, ஹே ஜிம்பா ஜிம்பா, டன் டட டன் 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 டடன் டன் டன், ஹே டன் டடன் டன் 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 டடன் டன் டன். கொண்டாட்டமா கொண்டாட்டம் காட்டுக்குள்ளே கொண்டாட்டம், கொண்டாட்டமா கொண்டாட்டம் காட்டுக்குள்ளே கொண்டாட்டம். பிடரி கொண்ட சிங்கத்திற்கு பிறந்த நாள் கொண்டாட்டம். காட்டில் வாழும் விலங்கு எல்லாம் வாழ்த்து சொல்ல வந்துச்சாம். கொண்டாட்டமா கொண்டாட்டம் காட்டுக்குள்ளே கொண்டாட்டம், கொண்டாட்டமா கொண்டாட்டம் காட்டுக்குள்ளே கொண்டாட்டம். ஹே ஜிம்பா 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 ஹோ, ஜிம்பா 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 ஹோ, ஹே ஜிம்பா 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 ஹோ, ஜிம்பா ஜிம்பா ஹோ. பச்சை கிளி முதலில் வந்து பந்தொன்றை தந்துச்சா, தாவும் குரங்கு தொப்பி ஒன்றை தலையினிலே மாட்டுச்சா. பச்சை கிளி முதலில் வந்து பந்தொன்றை தந்துச்சா, தாவும் குரங்கு தொப்பி ஒன்றை தலையினிலே மாட்டுச்சா. புள்ளி மானும் மேளம் ஒன்றை துள்ளி துள்ளி அடிச்சதா அடிச்சதா. பெரிய கரடி தேக்கு பெட்டியில் பேரிச்சம்பழம் தந்துச்சா தந்துச்சா. காட்டெருமை ஓலை பெட்டியில் கட்டி வெல்லம் கொடுத்துச்சா, எல்லாமே சேர்ந்துச்சா ஆடி பாடி மகிழ்ந்துச்சா. கொண்டாட்டமா கொண்டாட்டம் காட்டுக்குள்ளே கொண்டாட்டம். பிடரி கொண்ட சிங்கத்திற்கு பிறந்த நாள் கொண்டாட்டம். காட்டில் வாழும் விலங்கு எல்லாம் வாழ்த்து சொல்ல வந்துச்சாம். கொண்டாட்டம்மா கொண்டாட்டம் காட்டுக்குள்ளே கொண்டாட்டம், கொண்டாட்டம்மா கொண்டாட்டம் காட்டுக்குள்ளே கொண்டாட்டம். ஹே ஜிம்பா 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 ஹோ, ஜிம்பா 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 ஹோ, ஹே ஜிம்பா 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 ஹோ, ஜிம்பா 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 ஹோ.
Thanks for watching. Like, share, comment and don't forget to subscribe our channel.
Thanks for watching. Like, share, comment, and don't forget to subscribe our channel.
Like this video, there are more videos for first standard to sixth standard.
Like this video, there are more videos for first standard to sixth standard.
If you are needed, you watch those videos from our channel. If you are needed, you watch those videos from our channel.